இது வந்து மோட்ருக்கான த்ரீ ஃபேஸும் ஒரு ஃபைவ் பின்னு ஒரு சுவிட்சு. அதாவது முன்னாடிலாம் என்ன பண்ணுவாங்கன்னா, மேலே வந்துட்டு பலகையிலேயே மூணு லேம்ப் வச்சு த்ரீ ஃபேஸ் இருக்கா அப்படின்னு செக் பண்ணுவாங்க. ஆனால் இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா அது அதுக்கு பதிலாக ஒரு லேம்ப்பு அதில் வந்துட்டு நம்ம த்ரீ ஃபேஸ் வருதா அப்படின்னு செக் பண்ணுறதுக்கு நம்ம வந்து எப்படி பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நான் அதுக்கு தேவையானது என்ன எடுத்திருக்கேன் அப்படின்னா, சிக்ஸ் மாடல் பாக்ஸு, மூணு டூ வே சுவிட்சு, மூணு டூ வே சுவிட்சு, ஒரு ஒன் வே சுவிட்சு, ஒரு ஃபைவ் பின்னு, ப்ளஸ்ஸு இந்த ஒரு ஃபைவ் பின்னுக்கும் சேர்த்து இந்த ஒரு சுவிட்சு. இது வந்துட்டு நம்ம எப்படி வைக்கிறோம்னா A one B one C ஒன்னு வச்சுக்குவோம், சரிங்களா? ஃபஸ்ட்டு ஏ ஒன்னோட ஒயரை ஃபேஸ், அடுத்து பி ஒன் சி ஒன், ஓகேங்களா? இது வந்து லைட்டோட மெயினு. மேலே எல்லோ வருது பார்த்தீங்க, இந்த எல்லோவை எடுத்துகிட்டு வந்துட்டு எர்த்துக்கு கொடுத்தாச்சு. அதுலேயே லைட்டோட பிளாக், லைட்டோட எர்த்தும் கொடுத்தாச்சு. இது வந்து இந்த ஃபைவ் பின்னோட மெயினு. இதோட எர்த்து பிளாக் ஒயர் மேலே கொடுத்துருக்கேன், இங்கே கொடுத்துருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா லூப்பிங் எப்படி போடணுன்னா, எர்த்துக்கு வந்துட்டு ஃபஸ்ட்டு டூ வே சுவிட்சில் சென்டரில் இருந்து கீழே இருக்க கார்னர், அடுத்து சென்டர்லேருந்து கீழே இருக்க கார்னர். இது வந்து டூ வே சுவிட்சுக்கு மட்டும்தான். ஏன்னா இது எர்த்து இல்லை, இது சென்டரில் இருந்து வந்து இதில், ஏன்னா டூ வே சுவிட்ச் இல்லையா, அதனால் வந்துட்டு ஒரு பல்புக்கு நம்ம வந்துட்டு கொடுக்கறதுனால சென்டரில் இருந்து பவரை வந்து ரெடியூஸ் பண்ணி லாஸ்ட்டுக்கும், திருப்பி சென்டர்லேருந்து பவர் ரெடியூஸ் பண்ணி லாஸ்ட்டுக்கு கொடுத்துட்டு லாஸ்ட்டாக எர்த்து வந்து லாஸ்ட்டில் இருக்குது, அதை வந்து நம்ம சுவிட்சு ஒன் வே சுவிட்சுக்கு நம்ம கனெக்ஷன் கொடுத்துக்குறோம். அவ்வளோதான். இதிலேருந்து சுவிட்சு கண்ட்ரோல் வந்து மெயின் எடுத்துகிட்டு போய் நியூட்ரலில் லைனில் கொடுத்துட்றோம் ஃபேஸு. அவ்வளோதான் இது செட்டிங்ஸ்.